அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
பிரண்டை வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க வடமொழியில். மிகப்பெரிய அருமருந்துகளில் சித்தர்கள் கண்டுபிடிப்புகளில் பிரண்டை பெரிய மருந்து. எலும்பு உடஞ்சிருச்சு, தசை பிசகிட்டு, சவ்வு விட்டுட்டு நரம்பு கட்டாயிடுச்சுன்னா இந்த பிரண்டையை துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா மிகப்பெரிய மருந்து. அருகாமையில் இருக்கிற ஊரில், ஊர் பேரை சொல்லி இதுங்களை, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு எலும்பு அந்த முறிவு ம மருத்துவர் என்ன செய்கிறாருன்னா இந்த பிரண்டையில் தான் மருந்து செஞ்சு கட்டுறார், கால் கைகள் ஊடுகிறதுக்கு. அந்த அந்த மருத்துவருடைய தகப்பனார் காலமாகிவிட்டார். அவருடைய படத்துக்கும் பக்கத்தில் பிரண்டை தான் இருக்கும், படத்தில் பிரண்டை போட்டோ இருக்கும். அதை அதுதான் செய்கிறாங்க. மிகப்பெரிய அருமருந்து. குன்மம் எட்டு குஷ்டம் பதினெட்டும்பாங்க. எண் வகையான குன்மம், எட்டு வகையான வயிற்று வலி. அந்த எட்டு வகையான வயிற்று வலிக்கு பிரண்டை நல்லா அருமை அருமருந்து, மிகப்பெரிய மருந்து, மகா மருந்துன்னு சொல்லலாம். இது ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ கொண்டு வந்து போட்டு அதை அடுத்து கொளுத்தி காய வச்சு கொளுத்தி அதை சாம்பலை கரைச்சி எடுக்கக்கூடிய உப்பு நூறு கிலோ போட்டு எடுத்தோம்னா ஒரு சேர உப்பு தான் கிடைக்கும். அது பக்குவமாக எடுத்தோம்னா சேர உப்பு இல்லை, கம்மியாக தான் கிடைக்கும். அரிசியோட சாப்பிட்டா போதும். மலம் அதிகமாக கழியக்கூடியவர்களுக்கு தேனிலும், மலம் கழியவில்லை என்பவர்களுக்கு வெண்ணெயிலும் கொடுத்தோம்னா மிக அருமையாக இந்த மருந்து வேலை செய்யும். புற்றுநோய்க்கு துணை மருந்தாக வேலை செய்யுது. அதுக்கு புற்றுநோய் கொடுக்கக்கூடிய மருந்தோட துணை மருந்தாக வேலை செய்யும். இன்னும் பல வியாதிகளுக்கு வேலை செய்யக்கூடிய மருந்து. எலும்புகளுக்கு பலத்தை ஊட்டக்கூடிய இதை விட ஒரு சிறப்பான மருந்து உலகத்தில் கண்டுபிடிக்கப்படல. அவ்வளோ பெரிய அருமையான மருந்து இந்த பிரண்டை. பித்த மயக்கம் இருக்குது, துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். உடல் வளர்ச்சிக்கு ஊக்கத்திற்கு இந்த பிரண்டை துவையல் நல்லாயிருக்கும். இந்த பிரண்டை துவையல் எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இஞ்சிக்கு தோல் நஞ்சி, கடுக்காய்க்கு பருப்பு நஞ்சி விஷம். அதே போல் இந்த இஞ்சிக்கு வந்து இந்த கணுவு தான் விஷம். அப்போ இந்த கணுவை வெட்டி எடுத்துடணும். அப்படி கணுவை கிள்ளி எடுத்துடணும். இது நுண்ணு நுண்ணு செய்யக்கூடியது, கருணக்கிழங்கு மாதிரி அந்த இது அது சுவை உடையக்கூடியது, நுண்ணு நுணுப்பு இருக்கும். இதை துளிராக உள்ளதை வச்சு பூண்டு, புளி, மிளகாய் போட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கடுகு உளுத்து போட்டு நல்லா நல்லா ஊற்றி தாளித்து நல்லா பிரட்டி நீர் சுண்டை வச்சு பாட்டிலில் வச்சுக்கணும். ஒன்று கிளாஸ் பாட்டிலில் வைக்கணும், இல்லை பீங்கானில் வச்சுக்கணும், இல்லை சில்வர் பாத்திரத்தில் வச்சு பயன்படுத்தணும். வியாழக்கிழமை தோறும் வெளில எடுத்து குருவாரத்தன்னைக்கு வெளில வெயிலில் வச்சு திருப்பி திருப்பி வச்சு மூடி வச்சுக்கிட்டோம்னா அது துறைக்கு பிடிக்காது, இது பூசகாலம் பிடிக்காது, நல்லா சிறப்பாக இருக்கும். இல்லை அரிய மரிய மருந்து, மகா மருந்து. குழந்தைகளை கொடுத்தோம்னா எலும்பு வளர்ச்சி நல்லாயிருக்கும், திடகாத்திரமாக இருக்கும், நல்ல சிறப்பான மருந்து. நன்றி.